பிரம்ம முகூர்த்தம் அதை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அது யாரெல்லாம் இதை கடைப்பிடிக்கலாம், யாரெல்லாம் இதை கடைப்பிடிக்க கூடாது, இந்த டைமில் வந்து கட்டாயமாக நம்ம குளிச்சுட்டு தான் தீபம் ஏற்றணுமா நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வீடியோ வந்து பாருங்கள். அந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே முழுக்க முழுக்க உண்மை. வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வாசலெல்லாம் தொளிச்சிட்டு தான் சில சமயங்களில் நாம் கேட்கக்கூடிய விஷயத்தை பொறுத்துங்க. என்னோட லைஃப்பில் நடந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ நிறைய பேர் கமெண்ட்ல கேட்ட ஒரு வீடியோ தாங்க, பிரம்ம முகூர்த்தம். அதை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்ட விஷயம்தான், அக்கா பிரம்ம முகூர்த்தம்னா என்ன, அந்த நேரத்தில் நாம் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, யாரெல்லாம் இதை கடைப்பிடிக்கலாம், யாரெல்லாம் இதை கடைப்பிடிக்கக்கூடாது, பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இதை வந்து எப்படி நாம் வந்து கடைப்பிடிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும், இந்த டைமில் வந்து கட்டாயமாக நம்ம குளிச்சுட்டு தான் தீபம் ஏற்றணுமா அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் என்னோட வாழ்க்கையில் நிறைய சக்ஸஸ் எனக்கு கொடுத்துருக்கு. நமக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படிங்கும்போது அதை நாலு பேருக்கு ஷேர் பண்ணால் அதை வச்சு நிறைய பேர் பயன்படுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நான் லாக்டவுன்லேருந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை கடைப்பிடிச்சிட்டு வரேங்க. எனக்கு அப்போ அந்த லாக்டவுன் டைமில் எல்லாருமே ரொம்ப பண கஷ்டத்துலேயும் மன கஷ்டத்துலேயும் உடல்நிலையிலையுமே நிறைய பாதிப்பு அடைஞ்சிருப்போம். அந்த மாதிரி தான் நம்ம வீட்லேயும் ஒரு சில விஷயங்களை நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் தான் யூடியூப்பில் தான் அந்த பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி ஃபஸ்ட்டு நான் வந்து படிக்க ஆரம்பித்தேன், பார்க்க ஆரம்பித்தேன். அதை பற்றி நிறைய கூகுளில் வந்து சர்ச் பண்ணேங்க. அந்த நேரமானது பிரம்ம தேவருக்காக படைக்கப்பட்ட ஒரு நேரம், சரஸ்வதி தேவி வந்து விழித்திருந்து செயல்படக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த நேரத்தில் தேவர்களும் தேவதைகளும் உலா வரக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னும், அந்த நேரத்தில் நாம் என்ன வேண்டுதல் வச்சாலும் கடவுள் அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு சக்ஸஸை கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வீடியோ வந்து பாருங்கள். இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது மிராக்கலான ஒரு டைம்ங்க. ஏன்னா எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. லாக்டவுன் டைமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இதை யூடியூப்பில் தான் பார்க்க ஆரம்பித்தேன். இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆரம்ப கட்டத்தில் எந்திக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அடுத்தடுத்து அது நமக்கு நம்மளுடைய டே டெய்லி ரொட்டீன் மாதிரி ஆயிரும். கட்டாயமாக அந்த நேரத்தில் எந்திக்கணும் அப்படின்ற மாதிரி ஆயிரும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நான் மொபைலில் வந்து ஃபஸ்ட்டு அலாரம் செட் பண்ணி வச்சுருவேங்க. மொதல் நாள் செட் பண்ணி வச்சுருவேன். காலையில் மூணே காலுக்கு அலாரம் வச்சு மூன்றரைக்கு எந்திரிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்டிங்கில் நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் இதை வந்து கடைப்பிடிக்க ஆரம்பித்தேன். அந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளேயே நான் கேட்ட வரத்தை கடவுள் வந்து எனக்கு கொடுத்தாங்க. இது முழுக்க முழுக்க உண்மை.
அப்புறம் இதை யாரெல்லாம் கடைப்பிடிக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க, ரெகுலராக டேப்லெட்ஸ் எடுக்கிறவங்க, அதாவது தூங்காமல் இருக்க முடியாது பார்த்தீங்க அவங்க, கன்சீவாக இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே இந்த டைமில் எந்திரிச்சு இந்த வேண்டுதலை வைக்கிறது தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா ஃபஸ்ட்டு நமக்கு உடம்பு தாங்க முக்கியம். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறவங்க, என்னால் முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பெண்கள் மாதவிடாய் காலத்தில் எப்படி இதை ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் எப்படி ஃபாலோ பண்ணுவேன்னா, இந்த பிரம்ம நம்ம வீடு குட்டி வீடுங்க, பூஜை ரூமில் இந்த தீபத்தை நான் ஏற்றலை, எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. தனியாக ஒரு ஒரு ஓரமாக உட்காந்து தான் அந்த அஞ்சு விளக்கை ஏற்றி நான் பிரம்மதேவரை வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் நாம் தனியாக ஏற்றுறதுனால இந்த மாதவிடாய் அப்படிங்கிறது இதுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லைங்க. அதனால் பெண்கள் தாராளமாக இதை வந்து பண்ணலாம். உங்களால் அந்த நேரங்களில் பண்ண முடியும், அந்த மூணு நாட்கள் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்றவங்க இதை வந்து இந்த நேரங்களை வந்து கடைப்பிடிக்க வேண்டாம். என்னால் முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் இதை வந்து கடைப்பிடிங்க. அதுக்கப்புறமா வீடு வாசல் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வாசலெல்லாம் தொளிச்சிட்டு தான் பிரம்ம தீபம் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எந்த கட்டாயமும் இல்லைங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நமக்கு நம்மளுடைய சேஃப்டி தான் முக்கியம். அதிகாலையில் மூன்றரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு நம்ம உள்ளே வந்து தீபம் ஏற்றணுமாங்கிறது அது மிகப்பெரிய ரிஸ்க்கு. ஸோ அதை வந்து தயவு செஞ்சு யாரும் செய்யாதீங்க. ஏன்னா நமக்கு பாதுகாப்பு முக்கியம் அப்படிங்கிறதுனால வீட்டுக்குள்ளே சிம்பிளாக விளக்கேற்றி தீபம் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு பண்ணணுன்னாலும் பண்ணலாம். அப்படி இல்லையா ஒரு பத்து நிமிஷம் முடிஞ்ச வரைக்கும் அந்த டைமிங்கில் எழுந்திரிச்சு ஒரு பத்து நிமிஷம் ஒரு தியானம் பண்ணுங்கள். உங்கள் மனசில் என்னென்ன குறைகள் இருக்கோ கடவுள்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக அதுக்கு வந்து ஒரு பவர் இருக்குங்க. அந்த நேரத்தில் பவர் இருக்குது. கூட்டத்தோட கூட்டமாக நம்ம சத்தம் போடுறதுக்கும் நம்ம வேண்டுதல் வைக்கிறதுக்கும் தனியாக நாம் இருந்து வேண்டுதல் வைக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது நான் சொல்கிறது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் புக்ஸ் படிக்கலாம், படிக்கிற பிள்ளைங்க உங்களுடைய பாடங்களை படிக்கலாம், மியூசிக்கு, இந்த மாதிரி அந்த நேரத்தில் என்னென்ன உங்களுக்கு பண்ணணும்னு தோணுதோ அதை வந்து நீங்கள் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் இதை கடைப்பிடிக்கிறது இதெல்லாம் தாண்டி ஃபஸ்ட்டு நம்ம நம்பிக்கை வைக்கணுங்க. எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் அது மேலே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பிக்கை வைக்கணும். இதை நான் கடைப்பிடிக்க போகிறேன், நான் வைக்கிற வேண்டுதல் எனக்கு நடக்கும் அப்படின்னு நாம் நம்பணும். ஒரு பத்து நாள் அந்த டைமில் எந்திரிச்சு வேண்டுதல் வச்சுட்டு பதினோராவது நாள் நடக்குமான்னு எனக்கு தெரியலை அப்படின்னு நம்ம நம்ம நம்பிக்கை வைக்காமல் இருந்தோம் அப்படின்னா அதுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்குமான்னு கேட்டால் டவுட்டு தாங்க. நம்ம நம்பிக்கை வைக்கணும். அப்போ நமக்கே உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது ஒரு நாள் மாத்திரை சாப்பிட்டாலாம் சரியாகாது இல்லையா? கண்டினியூஸாக டாக்டர் சொல்கிற விஷயங்களை கடைப்பிடிச்சாதான் அந்த நோய் சரியாகும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா நாம் இத்தனை நாட்கள் கடைப்பிடிக்கணும். அதுக்குள்ளேயே நமக்கு சக்ஸஸ் நடந்தாலும் நடக்கும். சில சமயங்களில் நாம் கேட்கக்கூடிய விஷயத்தை பொறுத்துங்க. சில நாட்களில் கொஞ்சம் லேட்டாக நடக்கலாம், சில நாட்களில் குயிக்காக நடக்கலாம். அதுவும் இல்லாமல் அதிகாலையில் எந்திக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதுதான் ப்ளஸ்ஸு. சோம்பேறித்தனம் நம்மளை விட்டு போகணும் ஃபஸ்ட்டு.
அதிகாலையில் எந்திரிச்சு பிரம்ம தீபம் பிரம்ம தீபம் காலையில் நம்ம எந்திக்கிறதே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப ஆக்டிவாக இருப்போம். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் நிறைய பேர் கமெண்டில் சொல்கிறது, அக்கா நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்க, இவ்வளோ வேலை செய்கிறீங்க, ஆனால் ஆக்டிவாக இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோட சீக்ரெட்டே அதுதான். அதிகாலையில் நான் எந்திரிச்சிருவேன். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கட்டாயமாக நான் எந்திரிச்சிருவேங்க. நீ தூங்குன்னு சொன்னால் கூட நான் தூங்க மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பவர் அந்த டைமில் இருக்குது நமக்கு. அதை கடைப்பிடிக்க ஆரம்பித்தவங்களுக்கும் அதை கடைப்பிடிச்சிட்டு இருக்கவங்களுக்கும் சக்ஸஸ் நடந்தவங்களுக்கும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை பற்றி நல்லாவே தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். என்னோட லைஃப்பில் நடந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அந்த டைமில் நாம் எந்திரிச்சு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கலாம். யூனிவர்ஸ் வந்து நம்ம கேட்குறத கண்டிப்பாக கொடுக்கும். நம்பிக்கை அப்படிங்கிறது இந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் இப்படி தான் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு சில நேரங்களில் நம்ம வைக்கிற வேண்டுதல் வந்து ரொம்ப டைம் எடுக்கலாம். ட்ராவல் டைம், இப்போ நான் வந்து நம்ம வீட்டில் இருக்கோம், இன்கேஸ் நான் ஊருக்கு போகிறேன், வெளியில் எங்கேயாவது போனால் கூட நான் என்ன செய்வேன்னா, எங்கே நான் இருந்தாலுமே அந்த மூன்றரை மணிக்கு நான் எந்திரிச்சிருவேன். தீபத்தை வீட்டில் வச்சுட்டு போனாலும் அந்த அதிகாலை மூன்றரை மணி நான் எங்கே இருந்தாலும் எந்திரிச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமாவது கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணுவேங்க. மனசுக்குள்ளேயே பிரார்த்தனை பண்ணுவேன். எங்கே இருந்தாலும் சரி, அந்த நேரம் பஸ்ஸில் போய்கிட்டு இருந்தால் கூட அந்த டைம் வந்து என்னோடய மொபைலில் வந்து அலாரம் அடிச்சிரும். நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸ்டார்டிங் டைமில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த அலாரத்தை கூட ஆஃப் பண்ணி வச்சுட்டுலாம் நான் தூங்கியிருக்கேன். ஆனால் அடுத்தடுத்து நமக்கு ஒரு விஷயம் வேணும், அதில் நம்ம ரொம்ப வெறியாகவும் தீவிரமாகவும் இருக்கோம் அப்படிங்கும்போது அந்த தூக்கத்தெல்லாம் நான் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சு என்னுடைய வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். என்னோடய லைஃப்பில் நிறைய விஷயங்களுக்கு அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருந்ததுனால தான் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சிம்பிளாக நீங்கள் உட்காந்துருக்க இடத்துல கூட நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க, எந்திரிச்சு உட்காந்து கூட ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் உங்கள் மனசார அந்த நேரத்தில் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் அப்புறம் தூங்கலாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க பிரம்ம தீபம் ஏற்றிட்டு அப்புறம் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஓன் ஒப்பீனியனை சொல்கிறேங்க. நம்ம உடம்பை ஃபஸ்ட்டு பார்க்கணும். நம்மளால் முடியும் அப்படின்னா அதை வந்து ஃபாலோ பண்ணணும். நான் ஒரு சில நாட்களில் பிரம்ம தீபம் ஏற்றிட்டு தூங்கலாம் செஞ்சுருக்கேன். ஏன்னா ஒரு சில நாட்களில் நம்ம ரொம்ப கஷ்டமாக வேலை செய்வோம். அப்போ நமக்கு தூக்கங்கிறது ரொம்ப முக்கியம். தூக்கமே இல்லாமல் இந்த நேரத்தை வந்து நம்மளால் கடைப்பிடிக்க முடியாது. அப்படிங்கிறதுனால தூங்கிடுவேன். நம்மளை படைச்ச கடவுள் தானேங்க. நம்மளுடைய கஷ்டங்களும் நம்மளுடைய சூழ்நிலையும் கடவுளுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். மனுஷங்களுக்கு நம்மளுடைய கஷ்டம் தெரியலனாலும் கடவுளுக்கு கண்டிப்பாக நம்மளுடைய சூழ்நிலை தெரியும். அப்படிங்கிறதுனால அந்த டைமில் தீபம் ஏற்றுவேன், கொஞ்ச நேரம் தூங்குவேன், அடுத்து என்னுடைய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுவேன். தூங்க முடியலை, வேலை செய்யணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அடுத்தடுத்த வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இப்படி தான் நான் பிரம்ம முகூர்த்தத்தை வந்து கடைப்பிடிச்சிட்டு வரேன். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் வந்து ஜெபம் பண்ணலாம், மந்திரங்கள் சொல்லலாம். இந்த டைமில் நமக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ அதை நம்ம சொன்னோன்னா அதுக்கு ரொம்ப பவர் அதிகங்க. அதனால தான் நிறைய பேர் வந்து அவங்களுடைய லைஃப்பில் வந்து சக்ஸஸ் ஆனவங்களுடைய ஸ்டோரியை போய் பாருங்களேன், அதிகாலையில் நான் எந்திரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் ஒரு சிலர் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தை பற்றி தெளிவாக சொல்லியிருப்பாங்க.
இந்த நேரத்தில் நம்மளுடைய பண கஷ்டங்களை வந்து நம்ம கடவுள்கிட்ட சொல்லலாம். மன கஷ்டம், அதாவது உடல்நிலை சரியில்லை அப்படின்னா, குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம வந்து கடவுள்கிட்ட கேட்கலாம். நடக்கும் அப்படின்னு நம்ம நம்பணும். கடவுளே எனக்கு வந்து இவ்வளோ கஷ்டம் இருக்குது, அந்த கஷ்டம்லாம் எனக்கு தீரணும், தீருமா அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் கஷ்டம் என்னை விட்டு விலகிடும், நான் வந்து என் லைஃப்பில் சக்ஸஸ் அடைவேன் அப்படின்னு நம்ம அந்த டைமில் பாசிட்டிவாக பேசணுங்க. நெகட்டிவான தாட்ஸ் நமக்கு அந்த நேரத்தில் வரவே கூடாது. ஆரம்ப கட்டத்தில் கஷ்டமாக தான் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை கடைப்பிடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நைட்டு சீக்கிரமாக தூங்கணும். அது மெயினான விஷயம். நம்ம ரெண்டு மணி வரைக்கெல்லாம் முழிச்சிருந்து மூன்றரை மணிக்கு தீபம் ஏற்ற முடியுமா, மூன்றரை மணிக்கு எழுந்திரிச்சு சாமி கும்பிட முடியுமான்னா அது கொஞ்சம் டவுட்டு தான். அதுவும் இல்லாமல் இந்த நைட் ஷிஃப்ட் பார்க்குறாங்க இல்லையா, நீங்கள் ஒர்க்கில் இருந்தாலும் சரிங்க, வீட்டில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலுமே அந்த ஒர்க்கில் கூட ஒரு பத்து நிமிஷம் அந்த டைமை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நான் அதை தான் சொல்லுவேன் மெயினாக. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட்டு. அதனால அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் நிறைய சக்ஸஸை வந்து அடையலாம். கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது எனக்கு வந்து ரொம்ப அதிகங்க. எனக்கு நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, கடவுள் நம்பிக்கையை வந்து நான் கைவிடவே மாட்டேன். கடவுளை வந்து அதிகமாக நான் தேடுவேன். ஒரு சிலருக்கு இது மூட நம்பிக்கையாக தெரியும். இந்த நேரத்தை நீங்கள் பிரபஞ்சம் கொடுத்த ஒரு கிஃப்டாக நினைங்க, யூனிவர்ஸ் கொடுத்த மிகப்பெரிய கிஃப்டாக நினைங்க. ஒரு ஒரு வாரம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், உங்கள் லைஃப்பில் வந்து நிறைய சேஞ்சஸ் தெரியும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை கடைப்பிடிக்காத நாட்கள்லாம் என்னோடய வாழ்க்கையில் வந்து ஒஸ்டான நாளாக தான் இருக்கும். இதை வந்து நான் முந்தின வீடியோஸ்லலாம் நான் வந்து சொல்லியிருக்கேன். என்றைக்கெல்லாம் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நான் மிஸ் பண்ணியிருக்கணும், எந்திக்காமல் இருந்திருக்கணும், அந்த டே ஃபுல்லாக எனக்கு ரொம்ப மோசமாக தாங்க போகும். சோம்பேறியாக இருக்கும், எந்த வேலை செஞ்சாலும் உருப்படாது, ஒரு மாதிரி டயர்டாக இருக்கும், எப்படி சொல்கிறது, ஒரு ஆக்டிவாக இருக்காது, ஏதோ ஒரு சங்கடத்துலேயே அந்த நாள் ஃபுல்லாக போயிடும். அதனால தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நான் விடாமல் என்னோடய வாழ்க்கையில் வந்து கடைப்பிடிச்சிட்டு வரேன். அந்த நேரத்தில் நீங்கள் எந்த தெய்வத்தை வேணால் வணங்கலாங்க. உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நீங்கள் வந்து வணங்கலாம். அந்த நேரத்தில் கடவுள்கிட்ட கேளுங்க, கடவுளே எனக்கு வந்து எல்லாம் என் லைஃப்பில் அந்த நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் எனக்கு சக்ஸஸ் நடக்கணும், நான் சக்ஸஸ் ஆவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, இப்படி தான் நம்ம சொல்லணுமே தவிர இது எனக்கு நடக்குமா, சக்ஸஸ் ஆகுவேனா அப்படின்னு டவுட் மட்டும் நம்ம வைக்கவே கூடாது. நாம் எது பண்ணுறதா இருந்தாலும் அந்த விஷயத்தை நம்ம நம்பணும், நம்மளை நம்ம நம்பணும். கண்டிப்பாக எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சக்ஸஸை கூட கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் அந்த டைமில் சக்ஸஸான விஷயங்களை பற்றி பேசுங்க, பாசிட்டிவாக நினைங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். என்னோடய வாழ்க்கையில நடந்திருக்கு, மிகப்பெரிய மாற்றத்தை எல்லாருக்குமே கொடுக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you மக்களே.